ஈரான் அதிபர் இப்ராஹிம்ரைசி, அவரது வெளியுறவுத்துறை அமைச்சர் பயணித்த ஹெலிகாப்டர் அசர்பைசான் எல்லைக்கு சென்றுவிட்டு திரும்பும் வழியில் கடும் பனிமூட்டத்தினால் மலைப்பகுதியை கடக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை விபத்துக்குள்ளானதாக ஈரான் அதிகாரி ஒருவர் ராய்டர்ஸிடம் தெரிவித்தார். ஹெலிகாப்டர் விபத்தை தொடர்ந்து ரைசி, வெளியுறவு மந்திரி உசைன் அமீர் அப்துல்லாஹியன் ஆகியோரின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக அந்த அதிகாரி கூறினார். அதிபருக்கு வயது 63. இரண்டாவது முறையாக அவர் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாங்கள் இன்னும் நம்பிக்கையுடன் இருக்கிறோம். ஆனால் விபத்து நடந்த இடத்திலிருந்து வரும் தகவல்கள் மிகவும் கவலைக்குரியவை என்று அந்த அதிகாரி கூறினார். மோசமான வானிலையினால் மீட்பு பணிகளை சிக்கலாக்குகிறது என்று மாநில செய்தி நிறுவனமான IRNA தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் ரைசிக்காக பிரார்த்தனைகள் நடைபெறுகின்றன. கடும் பனிப்பொழிவு உள்ளதால் மலைப்பகுதியில் மீட்பு குழுக்கள் தேடி வருகின்றன. ஈரான் அரசு தொலைக்காட்சி தனது வழக்கமான நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நிறுத்தியுள்ளது. இன்னொரு புறமும் இந்த விபத்திற்கு பின்னால் இஸ்ரேலின் சதி செயல் இருக்கலாம் என்கிற ரீதியில் சமூக வலைத்தளங்களில் அனல் பறக்கின்றன.